புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் எலக்ட்ரிக் சர்க்கியூட் சரியா இருந்தா விளக்கு ஒளிரும், வாஸ்து சர்க்கியூட் சரியா இருந்தா வாழ்க்கை மிளிரும் அப்படின்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேகி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
நற்பவி
நற்பவிம்மா. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு மாடர்ன் வாஸ்துவை புகுத்தி எல்லோருடைய வாழ்க்கையிலுமே வந்து ஒரு நிம்மதியை ஏற்படுத்திட்டு இருக்கீங்கன்னே சொல்லலாம்.
நிச்சயம்
அதாவது இந்தியா மட்டுமில்லாமல் வெளிநாடுகள்லையும் பல இடங்களுக்கு நேரடியாகவே போய் அந்த வாஸ்து பிரச்சனைகளை தீர்த்து எல்லாருக்குமே வந்து நிம்மதியை அளித்துட்டு வரீங்க. அந்த வகையில் உங்ககிட்ட கேட்கணும், நிறைய பேரை பார்த்துருப்பீங்க மேடம், நீங்கள் போகிற இடத்தெல்லாம் வாஸ்துவை கரெக்ட் பண்ணியிருப்பீங்க.
நிச்சயம்மா,
ஏதாவது ஒரு சம்பவம் அதிர்ச்சியும் அளிச்சிருக்கோம், ஆச்சரியமும் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை எங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக இருக்குங்கம்மா. அதாவது சென்ற வாரத்தில் வந்து நான் பார்த்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து வடமேற்கை பற்றி பல நிலைகளில் வந்து நிறைய கருத்துக்களை நம்மளோட நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் உள்ள ஒரு தகவலாக எனக்கு கிடைச்சிது. அதாவது ஒவ்வொரு வீடுகளும் நம்ம வந்து ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் உள்ளே வராங்க அப்படின்னா அந்த உணர்வுகளை, அந்த வீட்டோட உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தகுதியானவராக இருக்கணும் அந்த இடத்துல. அப்போ அது போல் ஒரு வீட்டை நான் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமியில் வடக்கு பார்த்த ஒரு கட்டிடம், பழைய கட்டிடம், அதற்கு வடமேற்கில் ஒரு கிணறு. அப்போ அந்த கிணறு அப்படிங்கிறது வடமேற்கில் கிணறு இருக்கக்கூடாது. வடமேற்கில் கிணறு இருந்தால் நிறைய வாய்ப்புகளை தட்டி விட்டுரும். நம்ம நினைத்த விஷயங்கள் எதுவுமே நடக்காது. அது போலவே நிறைய வந்து ஹார்ட்டு, ஸ்கின்னு இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். கடன் இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதில் குறிப்பாக உயிரிழப்பையும் கொடுத்துருக்கு. அதுவும் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தது அந்த இடத்துல. அப்போது அந்த இடத்துல நடந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடு வடக்கு பார்த்த பழைய காலத்து வீடு, 60க்கு 30 சைட் அது ஆக்சுவலாக. அதில் விவசாய பூமியில் அதற்கு பக்கத்தில் வடமேற்கு மேற்கில் பெரிய கிணறு, விவசாயத்திற்குண்டான ஒரு கிணறு. அதுலேருந்து அந்த கிணற்றுக்கு வடக்கில் ஒரு டாய்லெட்டு. அப்போ இந்த வீட்டுக்கு வந்து வடமேற்கு மேற்கில் கிணறும் அதை தாண்டி ஒரு டாய்லெட்டுங்கிற அமைப்பில் இருக்கும் பொழுது இந்த வீட்டோட பையன் வந்து இரவு நேரத்தில் டாய்லெட் போகிறதுக்காக அந்த டாய்லெட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு பதிலாக அந்த கிணற்று பக்கத்தில் போயிட்டார். அப்போ அவரோட நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்போ இது போன்ற உயிரிழப்புகளையும் கொடுக்கக்கூடியது இந்த வாஸ்து. ஏன்னா வாஸ்து ஒரு இடத்துல தவறாக இருக்கும் பொழுது நம்ம என்ன சொல்கிறோம், பழைய வாஸ்துல பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம். அப்போ அந்த பஞ்சபூதங்களுக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ, எப்பெல்லாம் இறை தேடும், இறை வேண்டுமோ, அப்போ அது வந்து உயிராகவோ பொருளாகவோ மனசாகவோ வாழ்வியலாக அதற்குண்டான உணவை வந்து அது எடுத்துக்குது. அப்போ இந்த புரிதலோட உங்கள் வீட்டோட வாஸ்துல தவறுகள் இருக்குங்கிறத புரிதலை கொண்டு வர்றதுக்காக நிறைய விஷயங்களை வந்து மரங்கள் பற்றியும் கொடிகளை பற்றியும் வாஸ்து அமைப்பை பற்றியும் தெளிவாக ஒளிமறைவின்றி இந்த நிகழ்ச்சியில் நிறைய சொல்லிட்டு இருக்கேன். அப்போ உங்கள் வீட்டோட நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது, கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது, நம்ம வீட்டோட வாஸ்து இது போல் தவறாக இருக்குது, இதனால தான் நம்ம வாழ்க்கையில் இது போல் பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்குங்கிற ஒரு நல்ல புரிதலை கொண்டு வந்துட்டு உடனடியாக அந்த வாஸ்து கரெக்ஷனை, வாஸ்து திருத்தத்தை பண்ணுங்க. அதுபோல் வாஸ்து இப்போ இந்த வீட்டில் நான் இப்போ சொன்ன இந்த வடக்கு பார்த்த வடமேற்கில் கிணறு உள்ள வீட்டுக்கு என்ன கரெக்ஷன் கொடுத்தேன் அப்படின்னா, அந்த வீட்டை அப்படியே விட்டுட்டு தானியங்களை வச்சுக்கிறதுக்காகவும் மற்ற ஏதாவது நீங்கள் சமைக்கிறதுக்கு அதுபோல் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் தூங்கும் அறையை மட்டும் நீங்கள் மாற்றிக்கணும். அப்போ அந்த வடமேற்கு கிணறை வடகிழக்கில் வர மாதிரி கோணங்களை சரி செய்து அங்கே வந்து டைரக்ஷன்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ் என்ன இருக்குது, அந்த இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த கிணறு வந்து வடகிழக்கில் வர்ற மாதிரி 16க்கு 16 ஒரு ரூமு, அதுலேயே அட்டாச்சு டாய்லெட் ஒன்று கொடுத்து அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த வீட்டில் இந்த வடமேற்கு கிணறு உள்ள இந்த வடக்கு பார்த்த வீட்டில் தூங்கும் பொழுது இன்னும் கூட அதுக்கு எப்போது ஒன்று, அதாவது இறை பசி அப்படின்னு வரும்பொழுது அந்த இடத்துக்கு அது வந்து ஒரு உயிரிழப்பையோ பொருள் இழப்பையோ அல்லது வாழ்வாதாரத்தையோ பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். அதனால் இந்த வீடு அப்படியே இருக்கட்டும், இது மற்ற வகையில் பயன்படுத்திங்க. தூங்கும் பொழுது தான் இந்த வாஸ்து வேலை பார்க்கிறது.
அதனால இந்த கிணற்றை வடகிழக்கில் வர மாதிரி ஒரு கோணங்களை சரி செய்து அந்த இடத்துல வந்து ஒரு பிளான் கொடுத்துருக்கேன். அதாவது இது போல் அமைச்சிக்கங்கன்னு சொல்லி நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். நிச்சயமாக அது போல் அமைத்து அந்த இடத்துல வசிக்கும் பொழுது இன்னும் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களும் அந்த பெற்றோரும் நிச்சயமாக அந்த இடத்துல வளமோடும் நலமோடும் ஆயுளோடும் நிச்சயமாக வாழ்வார்கள். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருப்பியல்ல சரவணாதேவி இருப்பியல் 369ஓட ஸ்பெஷாலிட்டி இதுதான். இருந்த இடத்துல இருந்து வாஸ்து தவறுகளோடைய வாழ்ந்து அழிய வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டை இடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டை வந்து இடிக்கணும் உடைக்கணும் வாஸ்து அப்படின்னா பயப்படுறது. ஒவ்வொரு வாஸ்து நிபுணர்களும் ஒவ்வொரு மாதிரி கருத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறத மனசில் நீங்கள் வந்து நெகட்டிவாக யோசிக்காமல் வாஸ்து உண்மை, வாஸ்தை சொல்லுகிற வாஸ்தை கரெக்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்கள் சரியானவர்களா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். அந்த வகையில் நீங்கள் இடிக்காமல் உடைக்காமல் அதாவது இது இடித்து உடைச்சி சரி பண்ணும் பொழுது அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அது அந்த சர்க்கியூட் அப்படிங்கிறது அந்த பூமியோட ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ஒரு அது தவறாக போயிட்டு இருக்கும்போது அதை நம்ம கரெக்ஷன் பண்ணும் பொழுது கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வந்து அது சொல்ல முடியாது, யாராலையும் வந்து அது வந்து நிர்ணயித்து இந்த டைமுக்குள்ளே இது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதையே நம்ம அந்த இடத்த அப்படியே விட்டுட்டு சமைக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிகளை நம்ம உட்கார வைக்கிறதுக்கு, இது போல் நம்ம மற்ற வகையில் வந்து பயன்படுத்திக்கிறது, நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கோ இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜு எல்லா விதத்துலையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நீங்கள் தூங்குற ஒரு அறையை மட்டும் சரியான வாஸ்து அமைப்பில் அமைத்து கொள்ளும் பொழுது மிக சிறப்பான முன்னேற்றம் எல்லாருக்குமே கிடைக்கும். இதையே தான் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற கான்செப்ட்லேயும் வீடு மட்டும்தாங்க எங்கே இருக்குது, எங்களுக்கு இடமெல்லாம் கிடையாது, எங்களால் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு ரூம் போடுறது அப்படிங்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளேயே இந்த வாஸ்து பலமான நல்ல எனர்ஜி உள்ள ஒரு இடம் எது அப்படிங்கிறத நம்ம வந்து டைரக்ட் விசிட் நேரடியாக நான் வரும்பொழுது அதை வந்து கவனித்து அந்த இடத்துல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் நம்ம பண்ணுது. ஏன்னா அந்த கரெக்ஷன்ஸ் எதுக்காக அப்படின்னா அந்த கோணங்கள் 360 டிகிரிக்குள்ளே அந்த இடம் பலமாகணும். அந்த இடம் பலமாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல நீங்கள் வந்து குறிப்பிட்ட திசையில் தலை வைத்து தூங்கும் பொழுது உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த எனர்ஜி வந்து நல்லா ரிசீவ் பண்ணுகிற ஒரு சார்ஜ் ஆகக்கூடிய ஒரு நபராக மாறிடுவீங்க. ஒரு அட்ராக்ஷன், அதாவது ஒரு மணி அட்ராக்ஷன் எப்படி வந்து நம்ம நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நல்லது நமக்கு நடக்குதோ, பொருளாதாரம் மேம்படுதோ, அது போல தான் எல்லா விதத்துலேயும் நல்ல இடத்தை, பாசிட்டிவான ஒரு இடத்தை நம்ம வந்து தேர்வு செய்து அந்த இடத்துல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து 90 டிகிரி எங்கே இருக்கணும், 90- எங்கே, 90+ எங்கே அப்படின்னு சொல்லி இந்த மூலமட்டம் அப்படிங்கிறதையும் சரி பண்ணி சரியான இடத்தில் நம்ம வந்து தூங்கும் பொழுது இந்த இருப்பியல் அப்படிங்கிற இந்த அருமையான சப்ஜெக்ட் வந்து உங்கள் வாழ்க்கையில் பல விதத்திலையும் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இது டைரக்ட் விசிட்டில் போகக்கூடிய ஒவ்வொரு இடங்களிலும் அந்த இடத்திற்கு தகுந்தது போல கரெக்ஷன்ஸு. ஒன்றா வீட்டுக்குள்ளே வீடு, அல்லது மாடியில் ஒரு ரூம் புதுசாக போட்டுங்க. நிறைய நிறைய விவசாய பூமியாக இருக்குது, தவறான இடத்துல வீடு அமைஞ்சிருக்கு. அப்போ வடகிழக்குல ஒரு கிணறோ ஒரு போர்வெல்லோ வர மாதிரி ஒரு அமைப்பை புதியதாக ஒரு அறையை உருவாக்கி அந்த இடத்துல தூங்கும் பொழுது எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைச்சிட்ருக்கு. வாஸ்தை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாஸ்து உண்மை, வாஸ்து நிபுணர்கள் உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
மேடம், இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வச்சு சயன அறையை சரி பண்ணாலே நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா.
அருமை மேடம். நம்ம தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி ஒரு நேயர்கிட்ட பேசலாம்.
சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கங்க மேடம்.
வணக்கம்மா, என்ன கேள்விமா கேட்கணும் மேடம் கிட்ட?
பையனுக்குங்க மேடம் 33 வயசாகிடுச்சுங்க மேடம்.
ஓகே
வணக்கம்மா, சொல்லுங்க.
வணக்கங்க மேடம். எங்கள் பையனுக்குங்க மேடம் இப்போ கல்யாணமே பொண்ணு வரன் அமைய மாட்டேங்குதுங்க மேடம்.
வீட்டோட வடகிழக்கு தென்மேற்கு ரெண்டும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். தென்மேற்கு தெற்கும் மேற்கும் உங்கள் வீட்டை விட பள்ளமாக இருக்கா மேடாக இருக்கா? வீட்டுக்கு பின்னாடி
மேடை தாங்க மேடம் இருக்குது.
வடகிழக்கை விட மேடாக இருக்கா பள்ளமாக இருக்கா?
ஆ மேடை தாங்க மேடம் இருக்குது. வடகிழக்கில் கிழக்கு மேற்கு தாங்க மேடம்.
இல்லைங்கம்மா, அது கிழக்கு மேற்காக இருக்கட்டும். தென்மேற்குன்னு தெற்கும் மேற்கும் இணையக்கூடிய அந்த தென்மேற்கு இருக்கு இல்லைங்களா, அது உங்கள் வீட்டை விட உங்கள் வீட்டுக்கு காம்பவுண்ட் இருந்துச்சுன்னா கூட காம்பவுண்டுக்கு வெளியில் பள்ளமாக இருக்கா மேடாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள்.
ஆ ஆமாங்க மேடம்.
நிச்சயமாக பள்ளமாக தான் இருக்கும். இந்த தென்மேற்கு சரியாக இருக்கிற இடங்கள்ல நல்ல திருமணங்கள், நல்ல வாழ்க்கை அமையும். அதனால் கவனித்து சரி பண்ணுங்கம்மா, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதெல்லாம் பண்ணுங்கள். இருந்தாலும் இன்றைக்கு 3ஆம் தேதி 6வது மாதம் 2025 9 369 டெக்ஸ்லா எண்களோட அற்புதமான மேனிஃபெஸ்டேஷனுக்கு உண்டான நாள். அதாவது கனவு கண்டு காட்சிப்படுத்தி நம்மளோட விஷயங்களை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான காலம் இன்று. ஏன்னா காலம்தான் எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணுது. அப்போ இன்றைய நாளில் இந்த கனவு கண்டு காட்சிப்படுத்திய ஆண்டாளோட பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க. ஒரு ஆண்டாள் படம் வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்து வைங்க இன்றைக்கு. ஏன்னா இன்றைக்கி பூர நட்சத்திரம், ஆண்டாளோட நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்தன்னைக்கு ஆண்டாள் ஃபோட்டோ ஒன்று சின்னதாக வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு 2 நெய் தீபங்கள் ஏற்றி உங்களோட விருப்பத்தை, திருமணம் என் மகனுக்கு நடந்து விட்டது அப்படிங்கிறத நடந்த மாதிரி நீங்கள் நினைத்து கொண்டு எழுதுறதும், உங்கள் மகனும் மருமகளையும் நீங்கள் வாழ்த்துற மாதிரி ப்ளஸ் பண்ணுற மாதிரி உங்கள் காலில் அவங்க ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி உங்களோட கனவுகளை உயர்த்துங்கள். அப்போ அந்த இடத்துல இது போல் இன்றைய நாளில் நீங்கள் செய்யும் பொழுது ஆண்டாளோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தோட உங்கள் மகனோட திருமணம் மிக சிறப்பாக விரைவில் நடக்கும். ஏற்கனவே சொன்னதுதான், பன்னீர் மரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதாவது திருச்செந்தூரில் பன்னீர் இலையில தான் விபூதி கொடுப்பாங்க. அந்த செடி ஒன்று செடியாக கிடைக்கும். வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு தெற்கு அல்லது மேற்கு பகுதிகளை வச்சு டெய்லி பிரார்த்தனையோட தண்ணி ஊற்றுங்க. நிச்சயமாக உங்கள் மகனுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்கும். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் நிச்சயமாக கூப்பிட்டு சொல்லுவீங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இந்த 369 எல்லா விஷயங்களுக்கும் எல்லோருமே இன்றைய நாளில் பயன்படுத்த வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். இதற்கெல்லாம் இந்த மேனிஃபெஸ்டேஷன், இந்த மைண்ட் பவர், இந்த ஆழ்மன சக்தியை பயன்படுத்தக்கூடிய ஒரு பயன்படுத்திய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியார். அப்போ அவங்களோட படத்தை ஒன்று வச்சு எல்லா விஷயங்களுக்குமே இன்றைக்கி காலையில் 3 முறை, மதியம் 6 முறை, இரவு 9 முறை ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் எழுதுங்க. நிச்சயமாக 21 நாட்களுக்குள்ள உங்களுக்கு நல்ல தகவல், நல்ல மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா விஷயங்களுக்கும் இன்றைய நாளை பயன்படுத்துங்க. காலம்தான் எல்லாவற்றையும் முடிவு செய்கிறது. அப்போ இந்த காலத்தை, இன்றைய நாளை பூர நட்சத்திரத்துடன் கூடிய இந்த 369 டெக்ஸ்லாவோட நாளை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நிச்சயமாக நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
திருமணம் இனிதே நடைபெற வாழ்த்துக்களம்மா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்,
ஹலோ, வணக்கம் மேடம்.
பேசலாமா?
நான் விருத்தாசலத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
நல்லதுமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
பையனுக்கு இன்னும் மேரேஜ் ஆகல மேடம். 32 வயசு ஆகுது மேடம் எனக்கு. அம்மா சொன்னாங்க, அதுதான் இப்போ செவ்வாய்க்கிழம அந்த இது மாதிரி கல்லுப்பு வச்சு நான் செஞ்சிட்ருக்கேன் மேடம்.
சரிங்கம்மா, நிச்சயமாக பண்ணுங்கள். இன்னும் அந்த பன்னீர் மரத்தையும் வாங்கிட்டு வந்து வைங்கம்மா வீட்டில். அது போலவே வீட்டோட வடகிழக்கு தென்மேற்கு வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணணும். நிச்சயமாக வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றுப்புற வாஸ்துல எளிமையாக செலவு இல்லாமல் கரெக்ஷன் பண்ணி அழகாக ரிசல்ட் எடுத்துடலாம். அதற்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். ஒரு இடத்துல திருமண தடை வந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த இடத்துல பொருளாதாரத்துலேயும் தடைகள் இருக்கும். சில பேருக்கு பணம் வரும், ஆனால் தங்காது, வீண் செலவுகளாகும். சில இடங்கள்ல வந்து பணமே வராது. இந்த மாதிரி பல நிலைகளில் வந்து இந்த வாஸ்து தவறுகள் பாதிப்பை கொடுத்துட்ருக்கு. அப்போ இதுக்கு வந்து இடிக்கணும், உடைக்கணும், இதை எப்படி கரெக்ஷன் பண்ணணும், இதுக்கெல்லாம் செலவாகுமே அப்படின்னு நீங்கள் யோசிக்காமல் ஒரே ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் வீட்டை நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீட்டுக்கு வெளியிலே கரெக்ஷன் பண்ணி அழகான ஒரு தீர்வு கிடைக்க வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா 3 நிலைகளில் நம்ம இந்த வாஸ்துவை பார்க்குறோம். வீட்டுக்கு வெளியில் உள்ள வாஸ்து அப்படிங்கிறது நம்ம உடம்பை சுற்றி உள்ள ஆறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள அந்த செட்பேக்கோட விஷயங்கள் வந்து நம்ம உடம்பாகவும், வீட்டுக்குள்ளே இருக்கிற ரூம்ஸ், வீட்டுக்குள்ளே இருக்கிற அறைகள் வந்து நம்ம உடல் உள் உறுப்புகளாகவும் நம்மளோட கைகள் கால்களாகவும் நம்ம முடிவு பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உடல்நிலையில் பாதிப்பு இல்லை, பொருளாதாரத்தில் ஆவரேஜாக இருக்கீங்க. ஆனால் நடக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயத்தை இந்த வீடு தடை பண்ணிகிட்ருக்கு. அப்போ அதற்கு தீர்வு அப்படிங்கிறது அந்த வாஸ்துக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கினா டைரக்ட் விசிட் நேரடியாக வந்து அந்த கரெக்ஷனை பண்ணும் பொழுது எல்லா விதத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம், ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம வம்சத்துக்கு ஒரு நல்ல பலமான வாஸ்துள்ள வீட்டை அமைத்து கொடுப்பது தான் ஒவ்வொரு பெற்றோரோடையும் கடமை. அப்போ இதை புரிந்து கொண்டு செயல்படுத்துங்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர் கிட்ட பேசலாம்.
சொல்லுங்கம்மா.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், நீங்க பேசலாம்.
வணக்கம்.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ
சொல்லுங்கம்மா. வணக்கம் நற்பவி.
வணக்கம் தம்பி. மேடம், நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம்.
சரி
இங்கே வந்ததுக்கப்புறம் மகனுக்கு ஒரு வருஷம் கழிஞ்சு அந்த கொரோனா நேரத்தில் கல்யாணம் ஆச்சு.
சரி.
அதுக்கப்புறம் 3 வருஷம் ஆச்சு மகனுக்கு கல்யாணம் பார்த்துட்டு இருக்கோம். வீடு கட்டவும் பக்கத்துலேயே இடம் வாங்கி பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
வீடும் கட்ட முடியல, கல்யாணமும் வரல.
சரிங்கம்மா. வீட்டு அப்போ அது நீங்கள் குடியிருக்கிற வீடு தவறான அமைப்பில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது போலவே நீங்கள் வாங்கியிருக்கிற இடத்தையும் நம்ம செக் பண்ணணும். அது வந்து நம்ம இருப்பியல் படி ரூல் படி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வாடகை வீட்டை மாற்றுறதுக்கு அல்லது அந்த வாடகை வீட்டில் ஒரு சின்ன கரெக்ஷனாவது பண்ணிவிட்டு இருந்து அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து வீடு கட்டுறது தான் உங்களுக்கு சிறப்பு தரும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம்.
எனக்கு இல்லை.
வணக்கம்மா. ஓகே மேடம், அதாவது இப்போ வந்து வாழ்க்கையில் வந்து எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும், வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையணும், அதற்கு ஏதாவது வழிபாடு உங்கள் ஸ்டைலில் எப்பவுமே நீங்கள் சொல்கிறது தான் நாங்கள் எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம் மேடம்.
சரிங்க, நிச்சயமாங்கம்மா. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத தெரிஞ்சோ தெரியாமலோ இப்போ நிறைய அதிகப்படுத்திட்டாங்க. நிறைய இடங்கள்ல அதை இப்போ சரியாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை. அது போலவே எங்களுக்கு நிறைய பேர் குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்கிறது இதெல்லாம் நான் நிறைய பார்க்குறேங்கம்மா. ஏன்னா டைரக்ட் விசிட் போகும்போது சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் உங்களோட குடும்ப வழக்கம் இருந்தாலும் சரி குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுல, ஆனால் அமாவாசை அன்று ஆண் தெய்வத்திற்கும் பௌர்ணமி அன்று பெண் தெய்வத்திற்கும் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தரும். அதில் வந்து ஒரு நிறைய மாற்றங்களையும் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ அந்த அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 5 தேங்காய், ஏற்கனவே நான் சொன்ன விஷயந்தான் இது. ஆனால் வந்து நிறைய பேர் இதை பற்றி நிறைய கேள்விகள் இன்னும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால திரும்பவும் இதை சொல்கிறேன். ஒரு 5 தேங்காய் வாங்கிக்கிட்டு அதை ரெண்டாக உடைக்கும் பொழுது 10 மூடி தேங்காய் கிடைக்கும். அதில் 1 எடுத்து வச்சுட்டு 9 மூடிகளில் சுத்தமான நெய் 2 2 திரிகள் போடணும். பஞ்சு திரி தனித்தனியாக 2 திரியாக திரித்து ரெண்டையும் ஒன்றாக இணைத்து அந்த 9 தேங்காயிலையும் வைத்து 1 மணி நேரம் அந்த குலதெய்வ கோவிலில் இதை எரிய வைக்கணும். அதுக்கு மேலவும் எரிஞ்சாலும் ரொம்ப நல்ல விஷயந்தான். இது போல் ஒவ்வொரு பௌர்ணமிக்கோ அமாவாசைக்கோ அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி அதுக்கு தீபம் ஏற்றி தொடர்ந்து 9 மாதங்கள் பௌர்ணமி ஆகட்டும் அல்லது அமாவாசை ஏதாவது ஒன்றில் நீங்கள் வந்து இது போல் வழிபாடு பண்ணும் பொழுதும் இந்த தீபத்தை ஏற்றி வைத்துட்டு 21 முறை உங்களோட வேண்டுதலை நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அதை வந்து கோவில்லே வச்சுட்டு வந்துடணும். கட்டி விட்டுட்டு வர்றது, நிறைய மரங்களில் கட்டுறது, இதெல்லாம் நல்ல விஷயந்தான். இப்போ அது போல் அந்த செய்கிறதும் 9 மாதங்கள் தொடர்ந்து இந்த வழிபாடை பண்ணுறதும், குலதெய்வம் தான் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா என் பிள்ளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கக்கூடிய ஒரு சக்தி அப்படிங்கிறது குலதெய்வ அருள் அப்படிங்கிறது. அப்போ இதை வந்து ப்ராப்பராக செய்ய ஆரம்பிங்க. வாழ்க்கையில் வாஸ்துவாகட்டும் மற்ற விஷயங்களை தடைகள் தாமதங்கள் எதில் இருந்தாலுமே அதெல்லாம் படிப்படியாக குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலமும் உங்களோட குலதெய்வமும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இதை சரியாக பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றம் வருங்க.
ஒரு சந்தேகம் மேடம், அதாவது ரொம்ப தூரம் இருக்கு குலதெய்வ கோயில், எங்களுக்கு போக முடியாது, அவங்களுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா?
இருக்குங்கம்மா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு குலதெய்வம் ஒரு அங்காள பரமேஸ்வரி அப்படின்னா மேல்மலையனூர் தான் அதுக்கு தலைமை பீடம். அப்போ ஆனால் இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. அது போல் சின்ன சின்ன கோவில்கள்லையும் வழிபாடு, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம குலதெய்வம் தொடர்பான கோவிலில் கூட தாராளமாக இதை பண்ணலாம். எங்களுக்கு குலதெய்வம் அந்த தொடர்பான தெய்வம் எங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரு அதாவது ஒரு மாரியம்மன் கோவில்லையோ இல்லை சிவன் ஆலயத்துலேயோ இதை பண்ணுறது கூட ரொம்ப சிறப்பு தான். நான் ரொம்ப ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். இப்போ அருகில் உள்ள கோவில்களுக்கு உழவார பணியும் அருகில் உள்ள கோவில்களுக்கு அடிக்கடி போகிறதும் தான் நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி அதிகம் பண்ணும், நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நம்ம தான் காரணம். உன் வாழ்க்கை உன் கையில். அப்போ நம்ம செய்யக்கூடிய தவறை நாம் புரிந்து கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை நம்ம அருகில் உள்ள நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோவில்களுக்கு ஒரு 48 நாட்களுக்கு தொடர்ந்து தீபம் போடும் பொழுது, அங்கே போய் உழவார பணி பண்ணும் பொழுது, அந்த இடத்துல போகும் பொழுது நமக்குள்ள அந்த லவ்விங் கைண்ட்னஸ், அந்த அன்பு கருணை அப்படிங்கிற மனமாற்றம் வரும். அது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டோட வாஸ்து மாறும். ஏன்னா வாஸ்து சரி பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டில் நடக்கக்கூடிய விஷயம், முதலாவது நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா நல்ல மனமாற்றம் வரும். எல்லாரும் அமைதியாக அவரவர் வேலையை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமான ஒரு நபராக மாறுவாங்க. அந்த இடத்துல நல்ல மாற்றங்களை இந்த காலம் நிச்சயமாக கொடுக்கிறது.
கண்டிப்பா மேடம். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேம்மா.
நல்லது சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
அம்மா அம்மா வணக்கம்மா. அம்மா இடம் வாங்குறதுக்காக உங்ககிட்ட கேட்டிருந்தேன் ஒரு 6 மாதம், திருப்பி இன்னமும் வாங்க முடியலம்மா என்னால்.
வணக்கம், சொல்லுங்க. சரிங்க. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க நீங்க?
தாம்பரம்மா, கிழக்கு தாம்பரம்.
குலதெய்வ வழிபாடு சரியா பண்றீங்களா?
ஆ போகிறேம்மா.
எங்க இருக்கு?
செங்கல் செங்கல்பேரி அம்மன்மா, ஜமீன் பல்லாவரம்.
என்ன குலதெய்வம் சொல்லுங்க. சரி, அது நீங்கள் வந்து அந்த நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக தீபம்லாம் ஏற்றுனீங்களா? 9 தீபம்.
ஆஹா இல்லைம்மா, அதெல்லாம் இல்லைம்மா, போயிட்டு வரும்.
அதை தொடர்ந்து பண்ணுங்க. உங்கள் அது மட்டும் இல்லாமல் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னா எப்போதுமே சென்னையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி. சிறுவாபுரி கவசம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவாபுரி முருகனை பற்றி ஒரு பாடல் இருக்குது. அது காலை மாலை இருவேளையும் நீங்கள் வந்து கண்களை மூடி முத்திரை சின்முத்திரை கையில் வச்சுட்டு முதுகு தண்டுவட நேராக இருக்கிற மாதிரி உங்களோட வீட்டு எத்தனை அடியில் கட்ட போகிறீங்க, எந்த இடத்துல கட்ட போகிறீங்க, அதில் ஒவ்வொரு ரூம்ஸும் எப்படிலாம் இருக்கும், எந்த பக்கம் பார்த்த வீடு, உங்கள் வீட்டு அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்கிறீங்க, இதையெல்லாம் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் கற்பனை பண்ணி கனவு கண்டு காட்சிப்படுத்தணும். இது வந்து உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் ஆழ்மனதில் பதியும் போது அதற்குண்டான விஷயங்களை இந்த காலமும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக உங்களுக்கு செய்து கொடுக்கும். கூடவே இந்த சிறுவாபுரி வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க, அல்லது சிறுவாபுரி இந்த பாடலை டெய்லி காலையில் மாலை இரு வேளையும் கேளுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். வாஸ்துப்படி உங்களுக்கு வீடு அமையும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. அது போலவே வீட்டை வந்து வாஸ்து இடத்தையும் வாஸ்துப்படி செக் பண்ணி கட்டுங்க. ஒரு வாஸ்து நிபுணர், இதில் ஒரு வாஸ்து நிபுணரை செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு வேணும். ஒரு வாஸ்து நிபுணர் ஃபஸ்ட்டு வந்து சொந்த வீட்டில் இருக்காரான்னு பார்க்கணும். வாஸ்து நிபுணர்கள் ஆணோ பெண்ணோ திருமணமானவர்களான்னு பாருங்கள். அது போலவே வந்து வீடுகளுக்கு வர வைக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்களோட நிலைமை இன்றைக்கி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அங்கே இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்லாத ஒரு சூழ்நிலையை நிறைய வாஸ்து நிபுணர்கள் உருவாக்கிட்டு இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதுக்காக நானே வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நான் எத்தனை கோடி பேருக்கு வாஸ்து பாத்திர முடியாது. அதனால் உங்கள் நிலையில் நீங்கள் சிறப்பாக முடிவெடுத்து நல்ல ஒரு தகுதியான புத்திசாலித்தனத்துடன் கூடிய வாஸ்துவை பற்றி நல்ல புரிதல். நான் இவ்வளோ வருஷம் வாஸ்து பார்த்தேன், நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறத விட எந்த இடத்துல எப்படி ரிசல்ட் எடுத்திருக்கோம், எத்தனை பேரை வந்து இந்த வாஸ்துல ஜெயிக்க வச்சுருக்கோங்கிறது தான் முக்கியம். அப்போ அது போல் புரிதலை கொண்டு வந்து உங்கள் வீட்டோட வாஸ்துவை செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. நீங்கள் இப்போ இருக்கிற குடியிருக்கிற வீட்டோட வடகிழக்கு நிச்சயமாக பாதிப்பில் தான் இருக்குது. அது வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வழி வரும். உங்களோட புதிய வீடு அமைவதற்குண்டான வாய்ப்பை இந்த காலம் கொடுக்கும். அதுக்குண்டான அந்த காலத்தை கொண்டு வர்றதுக்கு தான் இந்த சிறுவாபுரி முருகன் வழிபாடு. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வீடு அமையும். வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். கண்டிப்பா மேடம், உங்களுடைய வாஸ்து விளக்கங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வையே ஏற்படுத்துதுன்னே சொல்லலாம். வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நிச்சயமா நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் நேரடியாக தான் வந்துட்டுருக்கேன். என்னோடய அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பரில் உங்களோட முழு அட்ரஸ் கொடுத்து அப்ளை பண்ணிக்க, அதாவது நீங்கள் வந்து பேசி சொல்லிடுங்க. அது அப்போ அதுபோல் நீங்கள் அட்ரஸ் கொடுக்கும் பொழுது குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நேரடியாக உங்கள் வீட்டுக்கே வந்து உங்களோட வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு அப்படிங்கிறத பார்த்து உங்கள் வீட்டோட கோணங்கள் எப்படிலாம் திரும்பியிருக்கு, என்ன பாதிப்பில் இருக்கீங்க, அதை சரி பண்ணுவதற்குண்டான எளிமையான வாய்ப்புகள் என்ன இருக்குங்கிறத சரி பண்ணிடலாம். அதற்குண்டான வழிபாடுகள், கோவில்கள், சுவிட்சர்ட்ஸு, நம்பர்ஸு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேன். கூடவே அடுத்த வாரம் எதிர்பார்த்திருங்கள், நித்திகா அப்படிங்கிற ஒரு ஏஞ்சலை பற்றி பேச போகிறேன். இது எல்லோருக்குமே எல்லா நிலைகளிலுமே சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஏஞ்சல் வழிபாடும் சொல்லிக் கொடுக்குறேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. யோகி ராம்சுரத்குமார். நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.